தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணையோடு இந்திய கண்டத்தினுடைய 18வது நாடாளுமன்ற தேர்தலை இந்தியா கூட்டணி சிறப்பாக அமைக்கப்பட்டு இன்றைக்கு வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி இந்த தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த பாசிச அந்த உணர்வை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டணி அருமையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு namakkal நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதல்வர் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து namakkal நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கீடு செய்து அண்ணன் எங்களுடைய அரசியல் ஆசான் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்டு VS Matheswaran என்ற நான் வேட்பாளராக இன்றைக்கு உங்கள் முன் தோன்றியிருக்கின்றேன். என்னுடைய பெயர் VS Matheswaran. என்னுடைய தகப்பனார் பெயர் செல்லப்பன். என்னுடைய தாயார் பெயர் வரதம்மாள். என்னுடைய மனைவி பெயர் சுமதி. அவர் ஒரு MA BEd பட்டதாரி ஆசிரியை, namakkal அரசு உயர்நிலைப் பள்ளியிலே பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். என்னுடைய மகன் BA LLB Chennai உயர்நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். இன்னொரு மகன் 11ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கின்றான். என்னுடைய தொழில் விவசாயமாக இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் தொழிலை அதிகமாக நான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த அரசியல் வாழ்க்கையிலே 2008 அண்ணன் ER ஈஸ்வரன் என்றைக்கு சென்னையிலிருந்து கொங்கு மண்டலத்துக்கு வந்தாரோ அன்றைக்கிலிருந்து அவரோடு 3 ஆண்டு காலம் மாவட்ட அமைப்பாளராகவும் 2012 மாவட்டத்தினுடைய செயலாளராகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த சூழ்நிலையில தான் இந்த நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கீடு செய்யும் பொழுது அண்ணா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்ட பொழுது அண்ணார் அதை மனமுகர்ந்து எனக்கு இந்த தொகுதியை ஒதுக்கீடு செய்து கொண்டிருக்கின்றார். இதற்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு முக்கியமான காரணம் என்பதை இந்த நேரத்திலே நான் அன்போடு தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக என்னுடைய பதிவை பதிவு செய்துவிட்டு தான் இந்த மேடையிலே முதல் முதலாக நான் இங்கே ஏறி இருக்கின்றேன். அப்படிப்பட்ட எனக்கு நீங்கள் இந்த பகுதியினுடைய ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து எனக்கு ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து டெல்லியில் இருக்கின்ற நாடாளுமன்றத்துக்கு என்னை அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த பகுதியினுடைய அடிப்படை விஷயத்துக்காகவும் என்றென்றும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று இந்த நேரத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொண்ட பொழுது, இன்றைக்கு நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி விடைபெற ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு இந்தியா கூட்டணியிலே கொடுத்திருக்கின்ற அத்தனை சீட்டுகளும் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற சீட்டு. ஆனால் எதிர்க்கட்சியிலே கொடுத்திருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதாவும் கூட்டிருக்கின்ற அந்த சீட்டுகள் எல்லாம் வெறும் சீட்டு என்பதை நம்ம அத்தனை பேரும் புரிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு மரியாதைக்குரிய அண்ணன் சேலம் மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் உறுதுணையாக இருப்பார். கூட்டணி கட்சிகளுடைய அத்தனை சகோதரர்களும் எனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கொங்கு நாடு மக்கள் கட்சியினுடைய.